எனக்கு ஒரு அறிவும் இல்லை. நாளைக்கு கேரளாவுக்கு போவேன், அந்த அறிவு வந்துடும். நாளைக்கு நான் மும்பைக்கு போவேன், அங்க ஒரு வடக்கத்தினுடைய அறிவு வந்துடும். நாளைக்கு சிங்கப்பூர் போவேன், அந்த அறிவு வந்துடும். அறிவு நான் சுத்த சுத்த வரும். இந்த அறிவு பரலோகம் கொண்டு போகாது. என்னை படைத்தவரை அறிகிற அறிவு, எனக்கு ரத்தம் சிந்தினவரை அறிகிற அறிவு. ஒரு ஜாதிக்கு இயேசு தேவன் அல்ல, ஒரு மதத்துக்கு இயேசு தேவன் அல்ல, ஒரு விசுவாசிக்கு இயேசு தேவன் அல்ல, ஒரு அந்நிய பாஷை பேசுறவனுக்கு இயேசு தேவன் அல்ல. அவர் நாசியில் சுவாசம் உள்ள எந்த தம்பிக்கும், எந்த தங்கச்சிக்கும், எந்த வயதானவருக்கும் இயேசுவே ஆண்டவர். அல்லேலூயா. அப்ப என்ன குறைய கர்த்தர் பார்த்தார் எல்லா சபையிலையும்? அறிவில்லை. தன்னை உருவாக்கின தேவனை குறிச்சு அறிவில்லை. தன்னை நியாயம் தீர்க்க போகிற தேவனை குறிச்சு அறிவில்லை. சீக்கிரமா இறங்கி வர போற தேவனை குறிச்சு. ஆனா என்ன அறிவு இருக்கு சபையில? எல்லா அறிவு இருக்கு, எல்லா அறிவு இருக்கு அவங்களுக்கு. அவங்க அறிவை நம்ம எடை போடவே முடியாது.